அந்த டூரிங் டாக்ஸிலேருந்து ஆரம்பித்த வாழ்க்கை தான் இந்த ராமராஜன் வாழ்க்கை. இது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். அங்கிருந்து வந்து உதவி டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, டைரக்டர் ஆகி, நடிகனாகி, ப்ரொடியூசர் ஆகி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி, ஏன் தேட்டர் கூட வாங்கினேன். ஒவ்வொரு கேரக்டரும் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட வரும்போது நான்லாம் ரொம்ப ஒரு ஒரு என்ன தெரியாமல் இருந்தது. கதை சொல்லி முடிச்சோன்னு நான் உங்களுக்கு கை கொடுத்தேன், டைரக்டருக்கும் கதாசிரியருக்கும். ஏன் கை கொடுத்தேன்னா, அந்த சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்டர்வல் வரைக்கும் நான் சந்தோஷமாக கை கொடுத்தேன். கேளுங்க, ரொம்ப thanks sir, இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை. ஏன் தெரியுமா? இது காலகட்டம், இப்போ வேண்டாம், அதல்ல ஜோடியில் ஆடி போகிறத முதல்ல நான் கேட்கவும் இல்லை, அவங்க போட முடியல. அருமையான மேட்டர், ரொம்ப thanks. ஜோடி இல்லை, ஆனால் எனக்கு ஜோடி ரெண்டு பேர் கொடுத்துருக்கீங்க. ரைட்டில் ராதாரவின்னு, லெஃப்டில் பாஸ்கர்னு போதும், நம்மளை தாங்கிட்டு போகிற தூணை இருப்பாங்கன்னு நினச்சும் கரெக்டாக அதை டைரக்டர் ஹேண்டில் பண்ணி கொண்டு விட்டார். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசில் இருந்தது, போகுது ஓகே அப்படின்னு. என்ன மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அது அண்ணன் ராஜான்னு இருந்தாலும் இளையராஜா அண்ணன் நல்லா ரொம்ப நாளாக எனக்கு போக முடியல. ஏன்னா பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல. ஆனால் ஒரு ஸ்டேஜில் டைரக்டரும் ப்ரொடியூசர் சொல்லி இளையராஜா எப்போ இருக்கும், ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார், ரொம்ப வருஷம் ஆச்சு சார், அண்ணன் படம் 2000 பண்ணது சார், 20 வருஷம் ஆச்சு, உடனே கூட்டிகிட்டு ஓடனே ராஜான்ட்டேன். ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை, அதனால தான் நான் உங்களை ப்ரெஸ் பண்ணல. ஒரு சீக்வன்ஸ் தான் இருக்கும். பட் அதை அண்ணன்ட்ட கேட்டேன்னா அண்ணன் அழகாக சொன்னார், ராஜா அண்ணன், ஏய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான், நீ பாட்டே இல்லாமல் படம் கொண்டாந்துருக்கீங்கன்னாரு. இல்லைண்ணே யாருமே வரலண்ணே, இவங்க தான் வந்தாங்க, பண்ணி கொடுத்துருக்கண்ணே, பண்ணி கொடுத்துருக்கேன். அழகாக ஒரு பாட்டு போட்டார் சார். நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு உலக அளவில் ஒரு இசை விஞ்ஞானி 1500 படங்கள் நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லை, எந்த ஜென்ரேஷனுக்கும் போகிறதுடைய பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி முடிச்சோன்னு டைரக்டர் சொல்கிறாரு, நான் 10% முடிச்சுட்டு வந்துட்டேன், முடிச்சுட்டு வந்தாச்சு. திடீர் எந்த விதமான கமிட்மெண்ட்ஸும் பண்ணல, எதுவும் பண்ணல சார். ராஜன் சொன்ன வார்த்தை மேனேஜர் ஸ்ரீராம் சார் பேசுகிறார் என்கிட்ட, அண்ணே உங்கள் ரீலில் எடுத்துட்டு உடனே அனுப்புங்க, ரீல் கடி அண்ணே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்லா கேட்டுங்க ப்ரொடியூசர் இருக்காரு. என்ன சார் ராஜனா சொன்ன வார்த்தை இன்றைக்கி வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. நான் பார்த்துருக்கேன், பிஸியான கரகாட்டக்காரன் பாட்டுக்காரன் அவர் அண்ணனை பார்த்துருக்கேன். அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தால் அந்த மண் வாசனையுடையது. ராமராஜன் பண்ணது மேனேஜர் பேசுகிறாரு, மேனேஜர் சொல்கிறாரு, நீங்கள் உடனே ரீல் அனுப்புங்க, ரீல் கடி ஸ்டார்ட் பண்ணிட்டார் சார். எந்த கமிட் பண்ண முடியல, ரீல் கடி ஆரம்பிச்சார். அட்வான்ஸ் வாங்கல, அதான் சொல்கிறேன், அட்வான்ஸ் எதுவுமே வாங்கலை, அட்வான்ஸ் வாங்கலை, ஒன்றுமே பேசலை சார். ரீல் கடி ரீல் அனுப்புன்ட்டார் சார். போட்டுட்டு அவர் தூங்கும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் என்னை உள்ளே வான்னு கூப்பிட்டு போ பாரு அப்படின்னாரு. அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு மியூசிக் போட்டிருப்பார். ஏன்னே கரகாட்டக்காரனுக்கு போடுறப்ப மியூசிக் அது இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் அவர்கிட்ட நான். இங்கே வான்னு பாட்டை காமிச்சார்.
ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா சார், உணர்வுபூர்வமாக படங்கள், வசனங்கள், ஃபைட்டுகள் இதுகெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன்ஸ் மோர் கேட்குறதும் ரிப்பிட்டேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும். அந்த அருமையான பாடலை கொடுத்த ராஜா அவர்கள் அழகாக பண்ணியிருக்கிறார். அவரே ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளைமாக்ஸில் ஒரு அருமையான சிவபதம், அவரே ஒரு அருமையான பாடகர், அவர் மலையாள மியூசிக் டைரக்டர் சூப்பராக படிக்கிறார். அண்ணன் டிஎம்எஸ் அவர்கள் மாதிரி சேஜுதாஸ் மாதிரி அழகாக படிக்கிறார். ஒரு நல்ல படம் உண்மையிலே. எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடித்த பரவாயில்ல. எனக்கு வந்து ஒரு உணர்வை வந்து எனக்கு தனி எல்லாரும் எழுதிங்க சார், உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். திருப்பி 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 நீங்கள் கதாநாயகனைத்தான் நடிப்பாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவான் சொல்லி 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 அவங்க ஹீரோவை தான் வந்து புக் பண்ணாங்க. இல்லைன்னா வேறு கேட்டு போட்டிருப்பாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறான், பாயில் வர்ற மீதியில் போயிடுற, ஓகே, அப்புறம் கிளைமாக்ஸ் என்ட்ரி ஆயிருக்கீங்க, அப்புறம் இன்ட்ரோல என்ட்ரி ஆகி இப்படியெல்லாம் வருது. நான் கணக்கு பார்க்கும்போது என்னடா இப்படிலாம் போனால் நம்ம ரசிகர் என்ன சொல்லுவான் அவங்க, அப்போ நீ சும்மா இருந்துக்கலாமே, ஏன் போய் நடித்ததில் அந்த உரிமையோட ஏதாவது கேரக்டர்லாம் பண்ணாத, ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணணும் உரிமையோடு சொல்கிறேன். என் தம்பி மாதிரி இந்த படத்தில் உனக்கு ஜோடி இல்லையாமே, ஜோடி இல்லாமல் ஆக்ட் பண்ணுறேன்னு கேட்குறான். இல்லை தம்பி, அடுத்த படத்தில் போய் கொஞ்சம் கதை அப்படி அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு ஒரு அற்புதமான படத்தை நடித்த பெருமை எனக்கு சந்தோஷம். பரவாயில்ல, அந்த 45ங்கிறது 50 படம் நடிச்சிரும் பார்த்தேன். ஏன்னா வந்துட்டு எல்லாம் நெருக்கி வந்துருச்சுல, ஒரு அமைஞ்சது அதுவா அமைஞ்சது கெடுத்துட வேண்டாம். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் விட்டாலும் ஒரு குடம் பாலும் கெட்டு போகணும்னு சொல்ல மாதிரி இந்த 44 படம் தாண்டி வந்துட்டு 44லேயே நிற்குதையா. சே, எத்தனை தயாரிப்பாளர், எத்தனை டைரக்டர், எத்தனை ஆர்டிஸ்ட், எத்தனை டெக்னீஷியனை உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் வந்து 44 நின்று வச்சே சினிமா நமக்கு 144 போட்டாங்கப்பா அப்படின்னு நினச்சேன். ஒரு படம் வந்துச்சு, மாரி டு செல்வர் அசோசியேட் பிரவீன் அந்த கதை சொல்லி, அந்த கதை கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், நடிச்சிருவோம் ஓகே போ அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். இல்லை சார் நல்லா இருக்கு சார் வித்தியாசம், ஓகே சார் நடிச்சிட்டேன். மார்ச் 20, 2020 மார்ச் 24 அமாவாசை அன்னைக்கு அட்வான்ஸ் பணம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க சார். பாருங்கள், இங்கே என் படம் 44 படம் நிற்கிது, 144 நினைக்கிறேன். 2020 மாதம் மார்ச் மாதம் 20ஆம் தேதி இந்தியாவும் ஊரடங்கு கொரோனா 144. எனக்கு திக்குன்னு என்னடா அது இப்படி இப்படி போனால் 3 வருஷம் வெளியே வர முடியல. ஸோ இப்படி இருக்க முடியும்? முடியாது. நாங்கள் சாதாரண மனுஷன்னா நம்ம வாட்டு நடந்து போகலாம், மட்டும் போகலாம் அப்படின்னு. அப்படியே தான் வாக்கிங் போனால் கூட பாரு எப்படி இந்த ராமராஜன் இப்படி ஆகிட்டேன்னு சொல்லிப்போம். ஸோ அது நாங்கள் வந்து வீட்டில் வீட்டுக்குள்ளேயே கிடந்தவர். ஆனால் அந்த 45 50 நினச்சேன், 50 படம் நடிச்சா ஒரு ஓகே, சினிமாவில் ஒரு ரெக்கார்டாக இருக்கும். ஆனால் ஒரு 50 படம் சோலோ ஹீரோனா வரத்தானே செய்யும் சார். ஒரு மனுஷனுக்கு ஆசை வரக்கூடாதா? பேராசைப்படக்கூடாது. படத்தை பாருங்க, ஆசைப்படலாம். ஆசைப்பட்டேன், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆடி தள்ளுபடி மாதிரி 5 குறைச்சிட்டேன்.
வேணாம், 50 வேண்டாம், 45 போதும். கரெக்டாக 40 ஃபிலிம்ஸ் அழகாக கொண்டாந்து மதியழகன் சார் அவர்களும் பாலா சதீஷ் அவர்களும் இணைஞ்சு அற்புதமானது. அவர் கதை என்ன, டைரக்டர் சார் தம்பி சிவா அவர்கள் உண்மையிலேயே ரொம்ப அந்த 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 கேரக்டர் தன்மையாக பண்ணியிருக்கார். இது கூட நடித்த நக்ஷா அவர்கள், சுமிருதி வெங்கட்டு, தீபாக்கா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. நக்ஷா சரண்ணா அருமையாக பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இன்னொருத்தர் வரையும் என்ன, எனக்கு இந்த படத்தில் தானே ரொம்ப ஒரு முக்கியமான கட்டம் வந்தது. ராதாரவி வேணும்னு எம்எஸ் பாஸ்கர் கூட வந்து நடித்தது மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு ஒரு தூண் மாதிரி. ஏன்னா ரவி அண்ணன் நான் வந்து ஆக்ட் பண்ணும்போது அசண்டாக இருந்தது வந்து பழக்கம். ரவி அண்ணன் எம்எஸ் பாஸ்கர் வந்து நான் அசண்ட் ஆகும்போது அவரோட குரூப் வாய்ஸ் தரும்போது பழக்கம். ரெண்டு பேருக்கும் அறிஞ்ச முகங்கள். ஆனால் வரும்போது பயணம் இருக்கிற ஈஸியாக இருந்தது. ஆனால் இந்த படத்தை என்ன ஒரு ஒரு இதுனா கரெக்டாக கே.எஸ். ரவிக்குமார் டைரக்டர் ஒரு மேட்டர் சொல்லும்போது சார் சொன்னார் போட்டுருவோம் அப்படின்னு. ஆனால் இந்த கேரக்டர் வேண்டாம், அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பெரிய கேரக்டர் போட சொல்லி கே.எஸ். ரவிக்குமார் உள்ளே வந்தார். அது ஒரு அன்புக்கு என்னுடைய அழைப்பு கட்டுப்பட்டு இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்ட டைரக்டர் கே.எஸ். ரவிக்குமாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கே.எஸ். ரவிக்குமார் கடைசியாக வந்து என்கிட்ட தான் ஒரு 14 days அசோசியேட்டை மட்டும் ஒர்க் பண்ணார் பெத்தமிழஸ். அது இன்னும் நின்று வச்சு நிற்கல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் போய் படம் பண்ணி மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஆகிட்டார். எனக்கு சந்தோஷம், உண்மையிலே பரவாயில்ல. அந்த மாதிரி நன்றி விசுவாசம் எல்லாமே அந்த அது ரவிக்குமார் மறக்க முடியாது. அது மாதிரி டெக்னீஷியன், கேமராமேன், எடிட்டர், எல்லாம் ஃபைட் மாஸ்டர், மட்டும் சிவா எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணாங்க. ஒன்றும் இல்லை. இதுதான் பத்திரிக்கையாளர்கள்லாம் உண்மையிலேயே ஓப்பனாக சொல்கிறேன். அது சில எதிலுமே நிறைய குறைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது, எதுவும் பண்ண முடியாது. மேலும் இருக்கும், மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும், துன்பம் இருக்கும், இன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். குற்ற குறை இருப்பின் குறைகளை நீக்கி நிறைகளை எழுதி தயவு செய்து ஒரு உயிர் பிழைத்து வந்த ஒரு மனிதனை மீண்டும் மக்களிடம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் ஊடக மத்தியிலும் உங்கள் கால்களை ஒவ்வொரு காலை தொட்டு கேட்கிறேன். படத்தை நல்லபடியாக மக்களை சேருங்க. உள்ளதை சொல்லுவீங்க, எனக்கு பத்திரிக்கை போய் சொல்லாது, உண்மை தான் எழுதும். ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது எந்த விஷயமாக, அது அரசியலாகட்டும், சினிமாவாகட்டும், குடும்பமாகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் மக்களிடம் சேர்க்கிறது ஊடகங்களும் பத்திரிக்கையாளரும் தான். அதனால் இந்த அருமையான படத்தை பார்த்து நல்லபடியாக விமர்சனத்தை எழுதி எனக்கு ஒரு வாழ்க்கையும் அவர் ராகேஷ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று உங்களை பணியன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.